ஹாய் மக்களே, நான் உங்கள் Cheyyaru Vicky. நம்ம இன்றைக்கி எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி சுரேஷ் அவங்க வீட்டுக்கு தாங்க வந்துருக்குறோம். இவங்க எல்லாமே கொலு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடாகவே பண்ணியிருக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. போகலாமா?
இவங்க கொலு வச்சிருக்கிறது என்னுடைய டீச்சர் தாங்க சொன்னாங்க. ராமாயணத்தை கொலுவில் எப்படி சொல்ல முடியுன்றத இவங்க அழகழகாக சொல்லியிருந்தாங்க. நான் என் ஃபேமிலியோடு போயிருந்தேன். வாங்க அவங்கக்கிட்டே கேட்கலாம் இதை பற்றி. இதோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு கீழ்ப்புதுப்பாக்கம் தாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, எங்கள் வீட்டில் கொலு வச்சுருக்கோம். எல்லோரும் வந்து பாருங்கள்.
எல்லாமே ஹேண்ட்மேட்.
ஹேண்ட்மேடில் இந்த கொலு டால்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம், கையிலேயே பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் பாருங்கள். படிகளை பார்த்துடலாம். இப்போ சொல்லட்டுமா?
சொல்லுங்கள்.
முதல்ல வந்து பாரம்பரிய கொலு படியை பார்த்துடலாம். இங்கே வந்து கல்யாண சீமந்த செட்டு வச்சுருக்கோம். நரசிம்மர் அவதார செட்டு, மேலே வந்து மரப்பாச்சி பொம்மையில் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் வந்து திருவண்ணாமலை
அண்ணா.
அண்ணாமலை ஈஸ்வரர் வச்சுருக்கோம், உண்ணாமலை அம்மன். பக்கத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே வந்து உள்ள கைலாய செட்டு வச்சுருக்கோம்.
ம்
அதுக்கு மேலே அறுபடை வீடு வச்சுருக்கோம்.
ம்
இங்கே ஹேண்ட்மேடில் பண்ண ராஜ அலங்கார முருகர் வச்சுருக்கோம்.
மேலே அப்படியே சொல்லுங்கள்.
அடுத்த படியில் காயத்ரி, குபேரர், காமாட்சி, மீனாட்சி, ஆண்டாள், மாரியம்மன். அதுக்கு அடுத்த படியில் அயக்ரீவர், அன்னபூரணி. அதுக்கு பக்கத்தில் வந்து பாண்டுரங்கன் ரக்குமாயி. அதுக்கு பக்கத்தில் வந்து பாலா வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் வந்து வாராகி, அச்சலட்சுமி செட்டு வச்சுருக்கோம். நம்ம ரங்கநாதரையும் நவ நரசிம்மரையும் தசவதார செட்டையும் ஒன்றா வச்சுருக்கோம் ரெண்டு படியில். அதுக்கு மேல் படியில்
விநாயகர், சரஸ்வதி,
விநாயகர், சரஸ்வதி, துர்கா, லக்ஷ்மி, விஷ்ணு, மகாலட்சுமி. கீழ்ப்படியில் விஷ்ணு, மகாலட்சுமி, சீனிவாச பெருமாளையும் தாயாரையும் வச்சுருக்கோம். பக்கத்தில் வந்து சிவபெருமான்,
பார்வதி வரல.
பக்கத்தில் வந்து பிரம்மாவையும் வச்சுருக்கோம் லாஸ்ட்டாக. ஹேண்ட்மேட் டாலில் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லக்ஷ்மி நரசிம்மரை வந்து மெயினாக பண்ணியிருக்கோம். இது வந்து முக்கூர் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி இவர். அதை தான் நாங்கள் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கோம் மெயினாக. அதுக்கு அடுத்தபடியாக இந்த நவராத்திரி தேவியர் சரஸ்வதி, லக்ஷ்மி, எங்கள் குலதெய்வமான வாழைப்பந்தல் பச்சையம்மன் அவங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஒரு அம்பாள் பண்ணியிருக்கோம், ஒரு விநாயகர் பண்ணியிருக்கோம். நவராத்திரி தேவியரான 9 பேரை மேலே பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே ஹேண்ட்மேடில் பண்ணது. நம்ம இந்துக்களில் முக்கியமாக 2 காவியங்களை மெயினாக வச்சு தான் நம்மளோட வாழ்க்கையை ஆதாரமாக நம்ம நடத்திட்டு போயிட்டுருக்கோம். அதை பேஸ் பண்ணி ராமாயண காவியத்தை மேம்படுத்தி இந்த காவியத்தில் நாங்கள் இந்த கொலுவில் காமிக்கலான்னு முடிவு பண்ணி ஆரம்பிச்சிருக்கோம். இது ராமர் பிறப்பிலிருந்து அவரோட பட்டாபிஷேகம் வரைக்கும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
இது ஃபுல்லாகவே?
ஆமாம்.
ஓகே, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஓகே. இது ராமர் பிறப்பு, அதுக்கான பூஜை நடக்குது.
ஓகே, சொல்லுங்கள். ம். ஓகே.
அடுத்தபடியாக ராமர் பிறந்து ராம லக்ஷ்மண பரத சத்ருகனன் வந்து கோசலை சுமித்திரை கைகையோட வளர்றது.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து ராம லக்ஷ்மண இல்லையா, அதனால் அவர் 2 மகன்களையும் அனுப்பிச்சி வைப்பார்.
ம்.
அப்போ தாடகையை வதம் பண்ணுறது.
ஓகே.
அகலிகை சாப விமோச்சனம் இது. ராமர் வந்து வில் வளைப்பு, சிவதனுசுவை அவர் வளைச்சி சீதாவை கரம் பிடிக்கிற காட்சி. அதை இங்கே சின்னதாக கொண்டு வந்திருக்கோம். அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்ரீராமர் திருக்கல்யாண வைபவத்தை பெருசாக காமிச்சிருக்கோம். ராமர் லக்ஷ்மண சீதா பரத சத்ருகன 4 பேரோட திருக்கல்யாண வைபவம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து கல்யாணம் முடிஞ்சு பட்டாபிஷேகம் நடக்கிற கதையை இங்கே கொண்டு வர முடியல. அதனால் அந்த மணிமுடி சூட்டாமல் அவர் காட்டுக்கு வனவாசம் செல்கிற காட்சி பரத்வாஜ முனிவரிடம் அனுமதி வாங்கி கொண்டு
ம்.
காட்டுக்கு போன பிறகு நால்வர் இங்கு ஐவரானோன்ற காட்சி. இங்கே பார்க்கறது வந்து படகோட்டி குகனை வந்து அவர் ஐவராக சேர்த்துக்கிறார் தன்னுள்ள தம்பியாக.
ம்.
அந்த காட்சி இது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து சபரி மோட்சம்,
சபரிக்கு வந்து மோட்சம் கொடுக்குற காட்சி.
ஆமாம், சபரி வந்து வெயிட் பண்ணுறாங்க ராமரை பார்க்கறதுக்காக.
ம்
இது ராமாயணம் படிக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக தெரியும்.
ம்
அந்த இதில் வந்து அவங்க அந்த எல்லாம் ஒன்று தான். அவங்க ஒரு எச்சில் பழத்தை கொடுப்பாங்க, அதை அவர் சாப்பிட்றாரு.
அது சாப்பிட்டு.
அதுதான் அந்த காட்டில் இருக்கிறப்போ அடுத்தபடியாக வந்து மானிசன் வந்து மான் வடிவில் வராரு.
ஓகே ஓகே.
அப்புறம் சீதாவை வந்து ராவணன் கடத்தும் காட்சி. இது வந்து ஜடாயு வந்து ராவணனோட சண்டையிடும் காட்சி. ஜடாயுவோட இறகு வந்து வெட்டப்படும் காட்சி.
ம் ம்.
அதுக்கு அடுத்தது வந்து ஜடாயுக்கு சாப விமோசனம் கொடுக்குறாரு ராமர்.
ஓ,
மோட்சம், ஜடாயு மோட்சம் வந்து கொடுக்குறாரு, அது மேலோகத்துக்கு செல்றதுக்காக. அதுக்கான இதுவையும் அங்கே பண்ணுற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அனுமனை சந்திக்கும் காட்சி. ராம லக்ஷ்மணர் அனுமனை சந்திக்கிற காட்சி. வாலி வதம், வாலி சண்டை. அதில் வந்து ராமர் வாலி சுக்ரீவ வதம், வாலி சுக்ரீவ சண்டை.
மறைஞ்சு நின்று தாக்குவார்ல. ம்.
அதில் வந்து ராமர் வந்து வாலியை வதம் பண்ணுற காட்சி தாக்குற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
அதை மறைஞ்சிருந்து பண்ணுவார்ல. ஓகே ஓகே. ம்.
அதோட மெயினான ஒரு விஷயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தில் நம்ம பார்க்க போகிறது யாருன்னா அனுமனை தான் மெயினாக.
ஹீரோவே அவர் தான்.
ஆமாம், சுந்தரகாண்டத்தோட நாயகன் அனுமன்.
ம்.
அனுமனை சந்திக்கிறதுக்கு அனுமனை வந்து அங்கே கொண்டு வந்திருக்கோம் முன்னாடி. என்ன அப்படின்னா, ராவணன் மறைஞ்சு நின்று அந்த சிசுபா மரத்துக்கு முன்னாடி அவர் மறைஞ்சு நின்று பார்க்கறது. ராவணன் வந்து தன் மனைவியோட தானியமாலாவோட வந்து அவர் சீதாவை மிரட்டும் காட்சி. அதுக்கு அடுத்தபடியாக அவர் வந்து சீதா மாதாவை வணங்குற காட்சி.
இந்த கனையாழி. ஓ,
ராவண தர்பார் கொண்டு வந்திருக்கோம்.
சொல்லுங்கள். அதான் அந்த வால் மேலே போட்டு உட்காருவார்ல.
ஆமாம், அவர் தர்பாரில் உட்கார்றதுக்கு அவரை கட்டி கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ வந்து அவர் தன் வாளையே சுருட்டி அது மேல் உட்காந்து அவர் தர்பாரில் ராவணனோட வாக்குவாதம் பண்ணுவார். அந்த காட்சி இது.
ஓகே.
அதுக்கு அடுத்தபடி அப்படி வந்துடுறோம். அதெல்லாம் முடிஞ்சிட்டு போயிட்டு அன்னை கண்டேன்ன்ற காட்சியை அவர் சொன்ன கண்டேன் சீதையே அப்படின்ற ஒரு அந்த காட்சியை இங்கே கொண்டு வந்திருக்கு.
கண்டேன் சீதை அந்த
அப்போ அவர் வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கிறார் அனுமன் ராமர்.
ம்.
அதோடு வந்து நம்ம சேதுபால அமைப்பு கொண்டு வந்திருக்கோம். நிறைய நிறைய குரங்குகள் வந்து அதுக்காக உதவி பண்ணுது. அந்த சேதுபால அமைப்பு, அதோட வதம், அதோட கூட வந்து ஜாம்பவான் அறிவுரையை கேட்டு தான் அனுமன் போகிற மாதிரி ஒரு காட்சி அங்கே படுத்திருக்கோம்.
அதாவது இலங்கைக்கு பாலம் அமைச்சு உள்ளே போகிற இது.
இலங்கைக்கு ஆமாம், ராமர் சேது பாலத்துக்கு அமைச்சு அதுக்கப்புறம் இலங்கைக்கு சண்டைக்கு போகிற மாதிரி அந்த காட்சியை கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம்.
அது செல்லும்போது தோள் மேலே வந்து ராம லக்ஷ்மணரை அனுமன் வந்து தோளில் சுமந்து செல்லும் காட்சி.
ரெண்டு பேரையும்.
அதுக்கு பக்கத்தில் ராவண வதம். அதோட ராவண கும்பகர்ண வதம் வந்து நாங்கள் கட் அவுட்டில் காமிச்சிட்டோம். இது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு இல்லையா, ஒரு சிலதை பண்ண முடியல என்னால், அதனால் அது கட் அவுட்டில் கொண்டு வந்துட்டோம்.
ம். இது ராவணாவா?
ஆமாம், ராவண வதம், ராம லக்ஷ்மணர் ராவண வதம் பண்ணுற காட்சி. அதோடு வந்து நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ராமேஸ்வரம். நம்ம வந்து ராமேஸ்வரத்தில் சீதா ராமன் லக்ஷ்மணன் போயிட்டு ராமேஸ்வரத்தில் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுற ஒரு முக்கியமான காட்சி. அதை தவிர்த்து நம்ம வந்து அயோத்தியில் பரதன் வந்து ஆட்சி செய்யாமல் அயோத்தியில் வந்து ராமர் பாதத்தை வச்சு அங்கே வந்து பூஜை பண்ணுவார். அந்த காட்சியை கொண்டு வந்திருக்கோம். அந்த செய்தியை சொல்கிறதுக்காக, ராமர் வராருன்ற செய்தியை சொல்கிறதுக்காக அனுமன் வந்து பரதனை சந்திக்கும்போது ரெண்டு பேரும் அனுமனை வந்து பரதன் ஆலிங்கனம் பண்ணிக்கிற காட்சி.
ம்.
கீழே வந்து ராமர் பாதத்தை வச்சுருக்கோம்
ஓகே.
அயோத்தியில். இது வந்து பரத்வாஜ் முனிவர்கிட்ட அவரோட குடிலில் போயிட்டு ராம லக்ஷ்மண சீதா இவங்க 3 பேரும் உணவு சாப்பிட்டுட்டு தான் அயோத்திக்கு செல்வாங்க.
அயோத்தி.
அப்போ வந்து அனுமன் வரமாட்டாருன்று இலையை போட்டு அங்கே சாப்பாடு பரிமாறுவாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவர் வந்து அவரோட இலையில ஒரு பாதியை அனுமனுக்கு பழங்களும் அவருக்கு சாப்பாடும் வைக்க சொல்லுவார். அப்போ வந்து இவருக்கு தெரியாது அனுமன் வருவார், ஆனால் ராமருக்கு தெரியும் அனுமன் வருவாருன்றத. அந்த காட்சியை அங்கே படுத்திருக்கோம். அப்போ எதிர்க்கு வந்து அனுமன் சாப்பிட்ற மாதிரி ராமரோட இலையில.
ஓ, ஒரே இலையில ரெண்டாக பிரித்து சாப்பிட்ற மாதிரி.
ஆமாம், அந்த வாழை இலையில ஒரு கோடு வந்ததுக்கான ஒரு கான்செப்ட் இது.
ஓ, கான்செப்ட்.
அதை இங்கே கொண்டு வந்திருக்கோம்.
Okay okay.
அதோட மிகப்பெரிய ஒரு விஷயம் ராமரோட பட்டாபிஷேகத்தை மேம்படுத்தி காமிச்சிருக்கோம் மேலே நம்ம.
ஆ, இது ஃபுல்லாகவே ராமரோட பட்டாபிஷேகம்.
ஆமாம் ஆமாம், இது ராம பரிவாரம் வச்சுருக்கோம், ராமர் பட்டாபிஷேகம் ரெண்டு விதமாக வச்சுருக்கோம். கிளே டால்லையும் வச்சுருக்கோம், நம்ம ஹேண்ட்மேட் டால்லையும் வச்சுருக்கோம்.
இவங்க இந்த ராமாயணத்தோட ஒவ்வொரு காட்சியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப அங்கே இருந்து பார்க்குறப்ப ராமாயணத்தை நேரில் இருந்து பார்த்த மாதிரியே இருந்துச்சுங்க. இந்த கொலு வைக்கிறதுக்காக டே பை டேவாக இவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஹார்ட் ஒர்க்குங்க. இவங்களோட ஹேண்ட்மேடு கிராஃப்ட் பொம்மைகள்லாம் வேணும்னா இவங்களோட அட்ரஸ் வந்து நான் தரேன், விசிட்டிங் கார்டு தரேன், அதில் ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க.
இவங்க சொன்னதெல்லாம் கேட்டு ராமாயணத்துக்குள்ளவே போய் வந்த மாதிரி இருந்ததுங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரலும் பார்க்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சொல்லலான்றீங்களா?
நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகாபாரத கதைக்குள்ளே போகலாங்க வாங்க. அதுவுமே கொலுவாக வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடாக பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது பெரிய விஷயந்தான். ஸோ நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
வாங்க, இங்கே வந்து அம்பாள் வந்து வச்சுருக்கோம் நம்ம. அது துரோபதா, இது பஞ்சபாண்டவ செட்டு, இது கிருஷ்ணரோட அங்கே இருக்கிற மாதிரி ஒரு காட்சிப்படுத்தி வச்சுருக்கோம். சப்தகன்னியர் வச்சுருக்கோம். பக்கத்தில் குபேரர் செட்டு வச்சுருக்கோம். குபேரர் வழிபாடு வச்சுருக்கோம். இது நான் முதல் முதல்ல கற்றுக்கிட்டப்போ பண்ண டால், முதல் டால் இவங்க சந்தான லக்ஷ்மி.
சந்தான லக்ஷ்மி.
ஆமாம்,
நல்லாயிருக்கு.
அதுக்கு பக்கத்தில் வந்து எங்களுக்கு பிடிச்ச கிருஷ்ணா அங்கே தான் இருக்கான்.
ம்.
மொத்தமே அவனோட குட்டி குட்டி குட்டியாக பிடிச்ச மாதிரிலாம் வச்சுருக்கேன் நான் அங்கே. துவாரக கிருஷ்ணாவை வந்து இந்த மாதிரி டால் மேக்கிங்கில் யாருமே பண்ணது கிடையாது. நான் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து யாரும் இது யாருக்கும் இன்னும் நம்ம காமிக்கல.
ஓ, ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்கு மட்டும்தான் நீங்கள் இதை காமிக்கிறீங்க.
ஆமாம், இது துவாரக கிருஷ்ணா.
ஓகே ஓகே.
அவங்க வந்து எல்லாருமே கிருஷ்ணரை வந்து ப்ளூ கலரில், இப்போ நாங்களே ப்ளூ கிருஷ்ணா தான் நிறைய பண்ணியிருப்போம்.
ஆமாம், ப்ளூ கிருஷ்ணா தான்.
கிருஷ்ணா எப்போவுமே கருப்பு தான். அவரை வந்து உண்மையான ரூபத்தை அங்கே கொண்டு வந்திருக்கோம்.
ம். Okay okay.
அவர் இப்படி தான் இருப்பார். கூட வந்து ராதா இருக்காங்க.
ம். இப்போ துவாரகை போய் பார்த்துருந்தோன்னா கிருஷ்ணர் இந்த மாதிரி ஒரு இதுதான் இருப்பார்.
ஆமாம், துவாரக கிருஷ்ணா.
ஓ, துவாரகை கிருஷ்ணர்.
அயோத்திலையும் இப்படி ஒரு கான்செப்ட்டு இப்போ வச்சுருக்காங்க. நிறைய மண்டபம் இருக்குது இல்லையா அயோத்தியில், அதில் ஒன்றுத்துல இந்த மாதிரி வச்சுருப்பாங்க.
ம் ம், ம். ஓ, ஓகே ஓகே.
இப்போ போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு ராமரை பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ.
இப்போ நிறைய மண்டபங்கள் இருந்தது இல்லையா, அதில் இருக்குது.
ஆமாம். Okay okay.
வீடுகளில் பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து கோவில் அலங்காரம் பண்ணுறவங்கள கூப்பிட்டு வந்து வேலை பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி எங்களால் எவ்வளோ பெரிய டால் வந்து இந்த மாதிரி கையில் ஹேண்ட்மேடில் பண்ண முடியும் அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான் இந்த நாலும் பேஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, பார்வதி, சிவன், கீழே வந்து ராஜ அலங்கார முருகன். இது எல்லாமே வந்து ஒரு 2 அடி உயரமுள்ள டாலுங்க.
ஹாய் மக்களே, இவங்க தான் லக்ஷ்மி சுரேஷ். இந்த கொலுவை வச்சதுக்கான முழு காரணமும் இவங்க தான். இவங்க தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு சிற்பமும் பார்த்தீங்கன்னா அவங்க கையாலேயே பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை
ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள்.